Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல நாளை நாள் என்ன நாள், என்ன கிழமை, கிழமையில் இருக்கக்கூடிய சிறப்பு என்னங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் செப்டம்பர் மாதத்துடைய ஏழாம் தேதி. அதே நாள் போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய ஐந்தாவது மாதமான ஆவணி மாதத்துடைய இருபத்தி ரெண்டாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது. கணபூதங்களுக்கெல்லாம் அதிசக்தி வாய்ந்த ஒரு சக்தி வாய்ந்த கணேசர் பிறந்த நாள் தான் நாளை நாள். நாளை நாள் வரக்கூடிய சனிக்கிழமை அதுமா விநாயகர் சதுர்த்தி வருது. இது ஒரு பிரம்மாண்டமான சதுர்த்தியாக குறிப்பிடப்படுது. இந்த சதுர்த்தி நாளில் நாளை நாள் விநாயகர் வழிபாடு செய்யறது ரொம்ப முக்கியம். விநாயகர் அவதரித்தது ஆவணி மாதத்தில் வளர்பிறை சதுர்த்தி தான். நாளை நாள் ஆவணி மாதத்தில் வளர்பிறை சதுர்த்தியானது வருது. நாளை நாள் விநாயகர் சதுர்த்தி. இந்த விநாயகர் சதுர்த்தி நாளில் விநாயகர் வழிபாடு ஒவ்வொருவருடைய வீடுகள்லையுமே செய்ய வேண்டியது முக்கியம். நாளை நாள் தெருக்கள்லையும் கோவில்கள்லையும் விநாயகருக்கு பயங்கரமாக விழாலாம் கொண்டாடப்படும். களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலையை வாங்கி வீட்டில் பூஜை செய்யும்போது நம்மளுடைய எல்லா விதமான பாவங்களும் நீங்கி நமக்கு பலன் கிடைக்கும். அதனால் நாளை நாள் விநாயகர் வழிபாடு செய்யணுங்கிறவங்க கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முறையாக வழிபாடு வந்து செய்யுங்க. அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு செய்யுங்க. நாளைய இந்த முக்கியமான நாளில் நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட தினசரி ராசி பலனை ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ தனுசு ராசிக்காரங்க வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு உங்களுக்கான பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான தினசரி ராசி பலன் என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான தினசரி ராசி பலன் இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. தெளிவாக இந்த தகவல்களை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு நாளை ஒரு நாள் பொது காரியங்களை ஈடுபாடு ஏற்படும். அந்த மாதிரி ஈடுபாடு ஏற்படும் போது கண்டிப்பாக அந்த காரியங்கள் உங்களுக்கு நாளை நாள் சக்ஸஸ் ஆகும். அதனால் பொது காரியங்களில் நாளை நாள் ஈடுபாடு செய்யுங்க. நாளை நாள் பொதுவாக நீங்கள் ஏதாவது கோவிலுக்கு செஞ்சு தரணும், இல்லை பொதுவாக உங்களுக்கு ஏதாவது பண்ணணும், அந்த மாதிரி எது வேணாலும் நாளை நாள் பண்ணலாம். அரசியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் நாளை நாள் பொது காரியங்களை ஈடுபாடு செய்யலாம். அதுவும் அரசியல் ரீதியாக உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கும். அதனால் அரசியல் ரீதியாக நாளை நாள் முழு மனதோடு ஈடுபடலாம். அப்புறம் வெளி வட்டாரங்களில் உங்களுக்கு நாளை நாள் செல்வாக்கானது அதிகரிக்கும். வெளி வட்டாரங்களில் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும் போது அந்த செல்வாக்கை தக்க சமயத்தில் யூஸ் பண்ணிக்கணும். எப்பயுமே செல்வாக்கை அதிகரிக்கும் போது அதை கரெக்டாக நாம் யூஸ் பண்ணிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு பலவிதமான ப்ராப்ளங்கள் வந்து சால்வ் ஆகும். அதனால் வெளி வட்டாரங்களில் செல்வாக்கு அதிகரிக்கும் போது கண்டிப்பாக அதை நாளை நாள் யூஸ் பண்ணிக்க பாருங்கள். அப்புறம் உயர்நிலையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நாளை நாள் உயர்நிலையில் பயங்கரமான மாற்றம் ஏற்படும். அதுவும் உயர்நிலை கல்வியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் முன்னேற்றம் ஏற்படும். கல்வி தொடர்பாக நாளை நாள் எந்த ஒரு புதுமையான விஷயத்தையும் செய்யலாம். கல்வி தொடர்பாக எது நாளை நாள் செய்தாலும் உங்களுக்கு நாளை நாள் ஜெயம் உண்டாகும். கல்வி தொடர்பாக உங்கள் ராசிக்கு நாளை நாள் முன்னேற்றம் ஏற்படும் என்று முழுக்க முழுக்க சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் ஆரோக்கிய தொடர்பான இன்னல்கள் நாளை நாள் குறையும். அதனால் ஆரோக்கியம் நினச்சி பெருசாக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆரோக்கிய தொடர்பான இன்னல்கள் முழுக்க முழுக்க நாளை நாள் உங்களுக்கு குறையும். அப்புறம் மனை விற்பனையில் உங்களுக்கு லாபங்கள் நாளை நாள் மேம்படும். நாளை நாளே லாபங்கள் மேம்படக்கூடிய மாதிரி சூழ்நிலை உண்டாகியிருக்கு. அதனால் மனை தொடர்பான செயல்பாடுகள்லையும் நாளை நாள் ஈடுபடுங்க. உத்தியோகத்தில் கூட உத்தியோக நிமித்தமான சில முடிவுகள் எடுக்கிறது நாளை நாள் தாராளமாக எடுங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். அதனால் உத்தியோக நிமித்தமாக எந்த முடிவுகளும் நாளை நாள் தாராளமாக எடுங்க. வியாபாரத்துக்குள்ள உங்களுக்குன்னு ஒரு புதிய அனுபவங்கள் வந்து ஏற்படும். நாளை நாளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வியாபாரத்தில் சக்ஸஸ்கள் தான் எல்லாமே, தொட்டது எல்லாமே தொடங்கும். மொத்தத்தில் தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் ஒரு வெற்றி நிறைந்த நாள் என்று சொல்லப்பட்டிருக்குங்க. நாளைய இந்த வெற்றி நிறைந்த நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் இளஞ்சிவப்பு நிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் ஐந்து. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் தென்கிழக்கு. உங்களுக்கான நிறம் ஐந்து திசை இதுதான் நாளை நாள் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப நாளை நாள் செயல்படுங்க. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா ஈடுபாடு மேம்படும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா இன்னல்கள் குறையும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா அனுபவம் ஏற்படும். இப்படி தனுசு ராசிக்காரங்க நட்சத்திர வாரியாகவும் நாளை நாள் உங்களுக்கான பலன்கள் இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த பலன்களுக்கேற்ப நாளை நாள் நடந்து பலனடைங்க. ஸோ உங்கள் ராசிக்காரங்களுக்கான பலன் என்னங்கிறத ஷேர் பண்ணிட்டேன். அடுத்ததாக மீதம் இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் தினசரி ராசி பலன் ஷேர் பண்ணுறேன். மற்ற ஏனைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மற்ற ராசிக்காரங்க உங்கள் ராசிக்காரங்களுக்கான பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடைங்க. வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. தவறி போன சில வாய்ப்பு மீண்டும் கிடைக்கும். வியாபாரத்தில் சில தந்திரங்களை புரிந்து கொள்ளும். வெளியூர் பயணங்களால் நன்மை ஏற்படும். நண்பர்கள் வழியில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். வர்த்தக பணிகளில் லாபம் மேம்படும். சுபகாரிய பேச்சுவார்த்தை கைகூடும். நீண்ட நாள் கனவு நிறைவேறும். நாளை நாள் உங்களுக்கு கீர்த்தனை இருந்த ஒரு நாள் என்று சொல்லலாங்க. அடுத்ததாக ரிஷபராசி.
ஆரோக்கிய தொடர்பான பிரச்சனைகள் குறையும். எதிராக இருந்தவர்களை வெற்றி கொள்வீங்க. மனநிலையில் சில மாற்றம் ஏற்படும். தாய்மாமன் வழியில் அனுகூலம் உண்டாகும். புதிய விஷயங்கள் ஆர்வம் ஏற்படும். நெருக்கமானவர்களுடைய விருப்பங்கள் நிறைவேற்றணும். வழக்குகளில் நல்ல தீர்ப்பு கிடைக்கும். நாளை நாள் நன்மை நிறைந்த ஒரு நாள் என்று சொல்லலாங்க. நெக்ஸ்ட் மிதுன ராசி. பொழுதுபோக்கு சார்ந்த செயல்களை ஆர்வம் அதிகரிக்கும். கடன்களை தீர்ப்பதற்கான உதவிகள் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். துணைவர் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். பூர்வீக வீட்டினை சீர் செய்வதற்கு வாய்ப்பு அமையும். பேச்சுக்களை அனுபவ அறிவு வெளிப்படும். நாளை நாள் சிரமங்கள் நிறைந்த ஒரு நாள் என்று சொல்லலாங்க. நெக்ஸ்ட் கடகராசி. உங்கள் பேச்சுக்கு மதிப்பு அதிகரிக்கும். எதிர்பாராத சில வேலைகள் முடிவு பெறும். சமூக பணிகள் ஆர்வம் ஏற்படும். அதிகாரிகளுடைய ஆலோசனைகள் மாற்றத்தை ஏற்படுத்தும். தனிப்பட்ட விஷயங்களை பகிர்வதை தவிர்க்கணும். வியாபார அபிவிருத்திக்கான சிந்தனை மேம்படும். சொத்து விற்பனை மற்றும் வாங்குவதில் லாபம் உண்டாகும். நஷ்டம் நேர்ந்த நாளாக இருக்கும், பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் சிம்மராசி. திட்டமிட்ட சில காரியங்கள் நிறைவேறும். மற்றவர்களுடைய எண்ணங்களை அறிந்து செயல்படணும். எதிர்கால முன்னேற்றத்தை பற்றிய சிந்திக்கணும். நவீன தொழில்நுட்ப கருவிகளை வாங்கணும். வீட்டுடைய தேவைகளை அறிந்து நிறைவேற்றணும். பணிபுரிக்கிற இடத்துல புதுவிதமான சூழல் ஏற்படும். திடீர் அனுபவம் மூலம் மனதில் சில பக்குவம் உண்டாகும். நாளை நாள் கவலை நிறைந்த நாளாக இருக்கும், பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் கன்னிராசி. குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணம் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே மனவிட்டு பேசுனீங்கன்னா புரிதல் ஏற்படும். ஆடம்பர செலவுகளை குறைக்கணும். வாடிக்கையாளர்களால் ஒத்துழைப்பு ஏற்படும். அடமான பொருட்களை மீட்பதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் ஏற்படும். பக்தி நிறைந்த நாளாக உங்களுக்கு அமையும். ஸோ நாளை நாளே வந்து ஒரு அமைதியான ஒரு நாளுங்க. நெக்ஸ்ட் துளாராசி. தொழில் நிமித்தமான திட்டங்கள் கைகூடும். குழந்தைகள் வழியில் சுப செய்தி கிடைக்கும். நெருக்கமானவர்களுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ளும். சஞ்சலமான சிந்தனைகளால் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். உத்தியோக பணிகளில் இருந்து வந்த பொறுப்புகள் குறையும். தடைப்பட்ட சில வரவுகள் கிடைக்கும். நாளை ஒரு நாள் உங்களுக்கு நட்பு நிறைந்த ஒரு நாள் என்று சொல்லப்பட்டிருக்குங்க. நெக்ஸ்ட் விருச்சிக ராசி. வியாபார பணிகளில் போட்டிகள் குறையும். எதிராக இருந்தவர்கள் விலகி செல்வாங்க. பயணங்களால் அனுபவம் உண்டாகும். பணி நிமித்தமாக இடமாற்றம் ஏற்படும். அனாவசிய செலவுகளை தவிர்க்க முயலணும். எண்ணியது ஒன்றாகவும் நடப்பது வேறாகவும் அமையும். புதிய வீடு மற்றும் மனை வாங்குவது தொடர்பான முயற்சி மேம்படும். பாசம் நிறைந்த ஒரு நாள் என்று சொல்லலாங்க. நெக்ஸ்ட் மகர ராசி. உழைப்புக்கு உண்டான மதிப்பு கிடைக்கும். விலகி இருந்தவர்கள் விரும்பி வருவாங்க. சமூக பணிகள் இருப்பவர்களுக்கு கௌரவம் அதிகரிக்கும். மற்றவர்களுடைய வளர்ச்சிக்கு ஆதாரமாக நாளை நாள் செயல்படும். எதில் கட்டுப்பாடு செயல்படுவது சார்ந்த எண்ணம் மேம்படும். அலுவலக பணிகளில் மறைமுக விமர்சனம் உண்டாகும். நாளை நாள் ஓய்வு நிறைந்த ஒரு நாள் என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் கும்பராசி. குடும்பத்தில் சிறு சிறு கருத்து வேறுபாடு தோன்றி மறையும். தெய்வீக பணிகளை ஈடுபாடு உண்டாகும். எதிலும் அறிவுபூர்வமாக செயல்படணும். ஆடம்பர செலவுகளை படிப்படியாக குறைக்கணும். பேச்சுக்களை நிதானம் வேண்டும். வியாபார பணிகளில் இருந்து வந்த மந்தத்தன்மை குறையும். தந்தை வழி சொத்துக்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். நாளை நாள் விவேகத்தோடு இருக்க வேண்டிய ஒரு நாளுங்க. நெக்ஸ்ட் மீனராசி. புதிய நபர்களால் மாற்றமான வாய்ப்பு கிடைக்கும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கணும். திட்டமிட்ட காரியங்களை அலைச்சல் மேம்படும். வேகத்தை விட அமைதியை கடைபிடிக்கணும். வியாபார பணிகளை போட்டிகள் உண்டாகும். விவேகத்தோடு செயல்படுவது நன்மதிப்பை ஏற்படுத்தும். மற்றவர்களுடைய செயல்களில் தலையிடுவதை தவிர்க்கணும். நாளை நாள் ஒரு விதமான அமைதியாக இருக்க வேண்டிய ஒரு நாளுங்க.
ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளைய இந்த சனிக்கிழமை இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து அனைவரும் பலனடைஞ்சுக்குங்க, அதாவது பயனடைஞ்சுக்குங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற இந்த தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பயனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ மறக்காமல் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி.